வணக்கம், வணக்கம் வேலூர். எப்பவும் போல உங்களை நான் மீட் பண்றதுக்கு காரணம், நம்ம வேலூர்ல முனிசிபல் கவுன்சிலராக நான் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஆல்ரெடி நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வச்சிருந்தோம். அதில் நான் எந்த விதமான வீடியோஸும் அப்லோட் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்ன பண்ணியிருக்கிறோம், இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கிறோம், இனிமே என்ன பண்ண போறோம். ஸோ அது ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நம்ம வேலூர்ல இருக்கிற எல்லாமே எல்லா விதமான பெண்களுக்கும் முன்னேறணும், பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுப்பேன் நான். ரெண்டாவது குழந்தைகள், குழந்தைகளுக்கு அடிப்படை வசதியிலிருந்து எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வார்டை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலா நிறைய முடிச்சிருக்கேன். அதை தாண்டி மற்ற இடத்துல நிறைய செஞ்சிருக்கோம். ஸோ இது மாதிரி நம்ம செய்யும் பொழுது நிறைய பேர் வந்து உதவி கேட்கறாங்க, நான் என்ன செய்யட்டும் நான் என்ன செய்யட்டும்னு கேட்கறாங்க. ஸோ இதுக்கு தான் இந்த யூடியூப் சேனலை நான் இப்ப ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நான் என்னென்னலாம் செஞ்சிருக்கேன், என் மூலியமா கூட இருந்து நிறைய பேர் வந்து செய்யறதுக்கு ஆசைப்படுறாங்க, அவங்களையும் இதுல கூட்டிட்டு வந்து ஸோ எந்தெந்த ஸ்கூல்லாம் நாங்க தத்து எடு எடுத்துக்க போறோம், பசங்களுக்கு எப்படிலாம் ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்க போறோம், பெண்களுக்கு வந்து எந்த மாதிரி தொழிலெல்லாம் வந்து கத்துக் கொடுக்க போறோம், எந்த தொழில இருந்து அவங்க எப்படி வந்து அவங்க கை நிறைய காசு இருக்கிற இடத்துலயே எப்படி சம்பாதிக்கணும், அதெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு போறோம். அதை வந்து யூடியூப் சேனல் மூலியமா போனாதான் ரீச் ஆகுது. ஏன்னா எல்லாருமே போனு போனு போனுன்னு தான் அடிக்ட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடிக்ட்லயே நம்ம வந்து அடிஷ்னலா கொடுத்துடலாம் அப்படின்னு தான் யூடியூப் சேனல்லே நான் போய் ஆரம்பிச்சு இன்னிலேருந்து வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறேன். முதல் வீடியோ கருத்து, அதனால தான் கருத்து பேசுறேன். இனிமே போய் பேச்சுக்கே அந்த இடம் இல்லை, ஒன்லி செயல்தான். ஸோ நம்ம பிகே ஃபிஃப்டி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதுல வந்து B K fifty three village developers அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டன் அழுத்தணும். அப்பதான் அந்த வீடியோஸ் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும். ஓகேவா? உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி எனக்கு பேசுங்க. அது மாதிரி நானும் அதுல தேடுவேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், தேடுறேன். இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு கேட்கறது, நீங்க கேட்கறத கொண்டு வந்து கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், உங்களுக்கு தேவை என்னவோ அதையும் நான் வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் வீடியோ என்ன தெரியுமா போட போறேன், என்னுடைய வார்டை எப்படி எல்லாம் டெவலப்மெண்ட் பண்ணா மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்ற வீடியோ தான் நான் ஃபர்ஸ்ட் போடலான்னு இருக்கேன். சோ நம்மளுடைய ஓட்டேரியில நிறைய மாடு இருக்கு, பிளஸ் பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் நம்ம ஒழிச்சிடணும், பிளாஸ்டிக்கே இருக்கக்கூடாது. அப்புறமா வந்து பெண்கள் எப்படி டெவலப்மெண்ட் ஆகணும், அந்த இருக்கிற இடத்துல நம்ம கிட்ட இருக்கிற சோர்ஸை வச்சு நம்ம எப்படி பெரிய லெவல்ல முன்னேறலாம், அந்த வார்டை முன்னேற்றலாம் அப்படின்ற ஒரு வீடியோ நாங்க வந்து ரெடி பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர்க்கு மேல ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அதுக்கான வேலைகள்லாம் அழகா சூப்பரா நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எல்லாருக்குமே thanks சொல்றேன் நான்.
எல்லா எனக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே நான் இந்த இடத்துல thanks சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பாருங்க. அதே மாதிரி நம்ம வார்டை தாண்டி நகராட்சி, பேரூராட்சி, வேலூர் மாவட்டம் சூப்பர் மாவட்டமா மாத்த போறோம். Welcome Vellore அப்படின்னு போட்டு நிறைய விஷயங்களை நாங்க வந்து இனிஷியேட் பண்ணிருக்கிறோம். நீங்க அந்த வீடியோஸை பாருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அனுப்புங்க. சோ எங்க ஊரை கூட நாங்க டெவலப்மெண்ட் பண்ணணும்னு சொன்னோம்னா நாங்க ஈஸியா போயிட்டு அந்த ஊர்ல எந்த காஸ்ட்டுமே கிடையாது, அந்த ஊர்ல போயிட்டு என்னென்ன சோர்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஊரை நாங்க எப்படி டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கண்டென்ட் ரெடி பண்றோம். அது மூலியமா நம்ம இனிஷியேட் பண்ணி நம்ம செய்யலாம். எங்க வார்டுல வந்து மாடு இருக்கு, நிறைய மாடு இருக்கு. சோ பால் பண்ணை, ஓட்டேரி மில்க் ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம்னு இருக்கோம். சோ பெண்களுக்கு அது மூலியம் வேலை கிடைக்கும். அப்புறம் நம்ம கிட்ட சோலார், நம்ம வேலூர்லயே வெயில் தானே, சோ சோலார் ரெடி பண்ணிருக்கோம். சோலார் எல்லாருக்கும் சோலார் போடுறதுக்கு நம்ம பேசியிருக்கோம் இபில, அது ரெடி பண்ணி தரலாம். அப்புறமா பெண்களுக்கு வேலை இல்லை, ஓட்டேரியில சுத்தி நம்ம கடை போட்டுட்டோம்னா ஓட்டேரியில வர மக்கள் வந்து அந்த கடை மூலியமா அவங்களுக்கும் பயனடைய முடியும். அந்த கடையில பெண்களுக்கும் நிறைய பயன் கிடைக்கும். ஸோ அது மாதிரி நிறைய இனிஷியேட் பண்ணியிருக்கிறோம். பிளாஸ்டிக்கை வந்து நம்ம எடுத்து அரைச்சி அது மூலியமா ஒரு ஜக்கு, கப்பு, மக்கு அந்த மாதிரி பண்ணலாம். அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாம இருக்கலாம். அதுக்கு என்ன பண்றது, மாற்று வழி நம்ம கரும்பு சக்கையில செஞ்ச கவர்ஸ் அது மாதிரி எல்லாம் யூஸ் பண்றோம். அது வந்து நைன்டி டேஸ்ல இருந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ள மக்கி உரமாவே மாறிடும். ஸோ இதெல்லாம் இனிஷியேட் பண்ணிருக்கிறோம். கண்டிப்பா பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. எல்லாம் உங்களுக்காக தான், எனக்காக இல்லை. Thank you.